புதுச்சேரி யூனியன் பிரதேசம் கருவடிக்குப்பம் ஆதிபராசக்தி கோவிலின் பித்தளை பொருட்களை திருடிச் சென்ற இளைஞரை காவல்துறையினர் கைது செய்தனர். முத்தியால்பேட்டை கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் சித்தர் பீடம் கோவிலில் கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதியன்று கோவில் கேட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு அங்கிருந்த பித்தளை பொருட்கள் திருடு போனது. இது தொடர்பாக முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை செய்து வந்தனர். விசாரணையில் இந்த சம்பவத்தில் லாஸ்பேட்டை பெயிண்டர் குமார் என்கிற ராஜ்குமார் மற்றும் அவரது கூட்டாளி அன்பரசன் ஆகியோர் ஈடுபட்டது தெரிய வந்தது. தலைமறைவான இருவரையும் காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் வில்லியனூரில் குமாரை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்ற உத்தரவுப்படி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அவர்கள் திருடி விற்ற பித்தளை பொருட்களை மீட்டதோடு தலைமறைவாக உள்ள அன்பரசனை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.